கன்னியாகுமரி மாவட்டத்தின் தமிழக கேரள எல்லை பகுதியான பனச்சமூடு அடுத்த சிறிய கொள்ளை கிராமத்தை சேர்ந்தவர் நாற்பத்தி ஐந்து வயதான தேங்காய் வியாபாரி. இவருக்கு திருமணமாகி பதினேழு வயதில் ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். மகள் அண்டுக்கோடு பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் திருவனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் மாணவி. ஆனால் அங்கே அவருக்கு குழந்தை பிறந்துள்ளது. பதினெட்டு வயது கூட நிரம்பாத சிறுமிக்கு குழந்தை பிறந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மருத்துவமனை நிர்வாகத்தினர் இதில் ஏதோ மர்மம் இருப்பதை உணர்ந்து மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன் பேரில் வழக்கு பதிந்த போலீசார் மருத்துவமனைக்கு சென்று விசாரித்துள்ளனர். அப்போது சிறுமியின் அருகே தந்தை மட்டும் பாதுகாப்புக்காக இருந்துள்ளார். மேலும் சிறுமி பெற்றெடுத்த குழந்தையை தந்தையின் உதவியுடன் அம்மா தொட்டில் திட்டத்தின்படி கொடுத்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் சிறுமியிடம் குழந்தைக்கு யார் காரணம் என கேட்டு விசாரித்துள்ளனர். அப்போது ஒரு வாலிபரை காதலித்ததாகவும் அந்த காதலன் மூலமாகவே குழந்தை பெற்றெடுத்ததாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் போலீசார் எவ்வளவோ விசாரணை செய்தும் அந்த காதலனின் பெயரை மாணவி கூற மறுத்திருக்கிறார். மேலும் அவரின் பதில்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்துள்ளது. இதனால் சந்தேகம் அடைந்த போலீசார் அதே பகுதியில் உள்ள காப்பகம் ஒன்றில் வைத்து மாணவிக்கு கவுன்சிலிங் கொடுத்திருக்கிறார்கள். மனநிலை சீரான பின்பு அவரிடம் மீண்டும் விசாரித்துள்ளனர். ஒரு கொடூரனிடம் சிக்கி சீரழிந்து குழந்தையையே பெற்றெடுத்திருக்கிறார் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி. அந்த கொடூரன் சிறுமியின் காதலனோ நண்பனோ அல்ல, பாசமாக பெற்று வளர்த்த தந்தை. ஆம், அந்த கொடூர தந்தையின் காம வெறியாட்டத்தால் நடந்திருக்கிறது இந்த பயங்கரம்.